சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். இது
வ- வணக்கம். நீங்கள் நம்முடைய சேப்பலாநத்தம் ஊரா தெற்கு ஊராட்சி செயலர்.
சேப்பலாநத்தம் தெருக்கு சார், ஊராட்சி பஞ்சாயத்து சார்.
ஐயா பேருங்க ஐயா?
சார் என் பேர் எம் ரமேஷ் சார், ஊராட்சி செயலாளராக இருக்கிறேன் சார்.
உங்கள் பேருங்க சார்? எம் ரமேஷ். ஆ சரிங்க சரிங்க சார். இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட் செயல்படுதுங்களா ஐயா? நல்லா சார், சிறப்பாக செயல்படுதா?
நல்லா செயல்படுதுங்க ஐயா.
ஆ
இப்போ ஜோன் நமக்கு வந்து நாற்பத்தி மூணு பஞ்சாயத்துங்க ஐயா.
சரிங்க ஐயா.
நாற்பத்தி மூணு பஞ்சாயத்துலேருந்து பிளாஸ்டிக் க கலெக்ஷன் பண்ணி இப்போ வேஸ்டேஜ் கவர் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அதை அரைச்சி ரோடு சாலை அமைப்பதற்கு நாற்பது ரூபா கிலோன்னு சொல்லிட்டு விற்பனை செஞ்சு அந்த பணத்தை வந்து அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டு அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஆ ஆ ஓஹோ சரிங்க ஐயா. கொண்டு வந்துடுறீங்க. இப்போ ஆயிரம் கிலோன்னா அது வந்து நாற்பதாயிரம். ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபாய்.
நாற்பதாயிரங்க ஐயா, நாற்பது ரூபாய்ங்க.
சரிங்க ஐயா சரிங்க. இப்போ வாரத்துக்கு முதல் வாரத்தில் முதல் ஜோன் எடுத்துருவீங்க.
ஆமாம் சார், ரெண்டு நாலு ஜோனு சார் மொத்தம்.
ஆ ஆ ம் ம்
முதல் ஜோனு, ரெண்டு ஜோன், மூணு ஜோன், நாலு ஜோனும் மாற்றி மாற்றி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்தில் நம்ம கவர் பண்ணி ஒரு டன்.
நாலு வா நாலு ஜோன் கவர் பண்ணிடுறீங்க. இப்போது இதில் என்ன பயன்னா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று வந்து ஊராட்சியில் இருக்கிற பிளாஸ்டிக் எல்லாத்தையும் நாம் என்ன செய்கிறோம், தூய்மைப்படுத்திடுறோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
பிளாஸ்டிக் இல்லாமல் வீசி எறியப்படுகிற தூய் பிளாஸ்டிக் எல்லாத்தையும் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி தூய்மைப்படுத்துகிறோம்.
ஆ ஆமாம் சார்.
அதே சமயத்தில் ச- வந்து நம்ம சேகரிக்கப்பட்ட அந்த பிளாஸ்டிக்குகளை நம்ம வந்து நறுக்கி ரோடாகவும் போட்டுறோம், பயன்படுத்திடுறோம்.
ரோடாகவும் இப்போ அதை பயன்படுத்துகிறோம் சார். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
சாலை ஓரங்களில் கடந்த பிளாஸ்டிக்கை சாலையாகவே மாற்றுறோம். அதில் நமக்கு நாற்பதாயிரம் லாபம் வேறு கிடைக்குது.
லாபம் லாபம் கிடைக்குதுங்க சார்.
ஒரு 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 கிலோ ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணுன்னா அவங்களுக்கு வந்து இவ்வளோ ப இவ்வளோ பிளாஸ்டிக் போடணும். ஒரு ஐநூறு கிலோ பிளாஸ்டிக் சேர்த்துக்கிறாங்க.
இப்போ ஐநூறு கிலோ சார்,
ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோமீட்டர் போடுறாங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோ போடுறாங்க.
ஆயிரம் கிலோ விற்பனை செய்கிறோம் சார்.
அப்போ அதனால் வந்து நமக்கு ரெண்டு வகையில் நன்மை இருக்குது.
நமக்கு வந்து நன்மை இருக்குது சார்.
ஒன்று, ஊரில் வந்து பிளாஸ்டிக் வெளியில் எங்கேயுமே வீசி எறியப்படலை.
கிடக்க. ஆமாம் சார்.
இப்போ அது வீசி எறியப்பட்டால் என்ன பண்ணணும்னா காற்றுல அடிச்சிட்டு போய் வாய்க்காலில் போய் இப்போ துந்து துந்துடும்.
வந்துட்டு மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை வந்து தடுக்கும், தடுக்கு தடுக்கும்.
ஆ மழைநீர் சேகரிப்பை கட்டமைப்பை தடுக்கும், வாய்க்காலில் போய் சி- சிக்கிக்கும், ஆ சாப்பிட்டுட்டு செத்து போயிடும்.
அது ஆடு மாடுகள்லாம் சாப்பிட்டா செத்து போயிடும், வயிறு வீங்கி செத்து போயிடும்.
நிறைய ஆ, வயிறு வீங்கி போய் அறுத்து பார்த்தா அதில் பிளாஸ்டிக் இருக்குது. அது எவ்வளோ பரிதாபமான விஷயம்.
ஆமாம் சார். அந்த அந்த இதனால இப்போ வந்து இந்த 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 ஸ்கீம் வந்ததால் திட்டம் நல்லா சிறப்பாக இப்போ வந்து பிளாஸ்டிக்கை வந்து நம்ம
தவிர்க்கப்படுது. ஆ கிராமத்தில் பார்க்க முடியல, கண்ணில் கண்ண முடியல. ஒரு காலத்தில் எப்படி வந்து திறந்த வெளியில் மலம் கழித்தல் இல்லாத கிராமம்னு சொன்னோமோ அது மாதிரி திறந்த வெளியில் பிளாஸ்டிக் வீசி எறிகிற நிலைமை இல்லாத ஒரு கிராமம் மாற்றிட்டோம் மாற்றிட்டோம் என்னென்னா பிளாஸ்டிக் வீசி எறியதில்லை.
எங்கேயும் கிடக்காது. ஆமாம், நிலைமை இல்லாத ஊராட்சியாக மாற்றுறோம் சார்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியுது காசுன்னு.
ஆமாம் சார், கொடுத்துட்றாங்க சார், கொடுத்துட்றாங்க சார்.
நம்ம நம்ம தூய்மைக்காளர் போனாலும் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, இல்லைனாலும் இங்கே சென்டர்லேயே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. மொத்தம் வந்து பிளாஸ்டிக் கொடுத்துட்றாங்க.
மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனியாக பிரிச்சே கொடுக்குறாங்க.
ம் ம்
மக்கும் குப்பையை வந்து தனியாக நம்ம செட் தனியாக வந்து போட்டு அதை மக்க வச்சு அதை வந்து விவசாயிகளுக்கு ஃபார்மர்ஸுக்கு வந்து கேட்குறாங்க.
ம் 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 கொடுத்துட்றோம் கொடுத்துறோம்.
கேட்கும்போது அவங்களுக்கு விற்பனை செய்கிறோம்.
நம்ம இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட்டில் மிக அழகாக ஒரு ஷெட்டு வச்சுருக்கிறீங்க. இதில் என்ன செய்றீங்கன்னா இந்த ஷெட்டில் வந்து நீங்கள் வந்த உடனே இதில் ரா மெட்டீரியல் இதில் வந்து ஸ்டோர் வச்சிடுறீங்க, வந்துடுறீங்க.
ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம் சார்.
அதாவது கிராமங்கள்லேருந்து இந்த வண்டியில் கொண்டு வர்றீங்க.
ஆமாம்,
இந்த வண்டியில் அங்கேருந்து வந்த பிறகு தூய்மை காவலர்கள் வந்து இங்கே இதில் வந்து ஸ்டோக் வச்சிடுறாங்க.
ஸ்டோக் வச்சிருக்கோம்.
அப்போ இங்கே இருக்கிற தூய்மை காவலர் என்ன பண்ணுறாங்க, இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து ஒரு ஒரு அந்த மிஷின்லையா நம்ம இது முதல்ல அஹ், ப- இது இது என்ன இந்த மிஷின் ஐயா?
இது தூய்மை தூய்மைப்படுத்துறது, டஸ்ட் டஸ்ட் ரிமூவர்.
ஆ, இது வந்து டஸ்ட் ரிமூவர். ஆ சரிங்க. டஸ்ட் ஆ ஆ ஆ ம் இதில் அழகாக வந்து தூய்மைப்படுத்தி கொடுத்துரும்.
தூய்மைப்படுத்திட்டு அந்த ரா மெட்டீரியல்ஸ் எடுத்து இதில் வந்து
இது கட கட கடன்னு அடித்து உள்ள, ஏன்னா அதில் மண்ணு கிட்டலாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும் ரோட்டு ஓரத்தில் பிளாஸ்டிக் கிடக்கிறதுனால.
தூய்மைப்படுத்தி கொடுத்துருவோம் சார். அடிச்சு வந்துடும். மண்ணுலாம் வராது, இருக்காது. ஆமாம், மண் இருக்குங்கிறதால அதை தூய்மைப்படுத்துகிறோம் சார்.
ஆ ஆ ஆ ம் ஆ இது இது தரமான பிளாஸ்டிக் துகள் கிடைக்காது.
அதை ஏன்னா நேரடியாக போட்டோம்னா இது வந்து மிஷின் டேமேஜ் ஆகிடும், து துகள் கிடைக்காது.
நல்ல தூய்மையான துகள் துகள் கிடைக்கணும், அது தாரோட சேர்ந்து அது மெல்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து முதல்ல வந்து தூய்மைப்படுத்தணும்.
ஆமாம், மெல்ட் ஆகணும்,
அதுக்கு இந்த மிஷினை பயன்படுத்துறீங்க.
தூய்மைப்படுத்தணும். ஆமாம் சார்.
ஆ அதுக்கப்புறம் இது மாதிரி மூட்டை மூட்டையாக நீங்கள் வந்து ஏற்கனவே இருந்து அடுக்கி வச்சுருக்கீங்க.
அதுக்கடுத்து இதை அரைச்சி,
இதெல்லாம் வந்து தூய்மைப்படுத்தப்பட்ட பிளாஸ்டிக்கு.
ஆமாம் சார், இதை அரைக்கிற வேலை தான் சார்.
இப்போ இது வந்து ஏற்கனவே நெல் மாதிரி இது கொட்டுனாக்கா வந்து இந்த பக்கம் அரிசி வந்துடுற மாதிரி வரும்.
அரிசி தவிடு போகிற மாதிரி
அந்த மாதிரி அழகாக வந்து மேலே இருந்து உங்களுக்கு அழகாக கடை கடை வந்துடுது. இப்போ இதுலேருந்து இது பிடிச்சிட்டு இதை என்ன பண்ணுறீங்க, மூட்டை பிடிச்சி வச்சுருவீங்க.
மூட்டை பிடிச்சி வச்சு எடை போட்டு வச்சுருவோம் சார்.
உங்கள் சாருங்க நம்ம இன்ஜினியர் சார் இந்த ரோட்ஸ் அண்ட் பிரிட்ஜ் சார்லாம் வந்து கரெக்டாக.
ரோட்ஸ் வந்தாங்கன்னா, கான்ட்ராக்டர்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
ம் ம் சிறப்பு. ஒரு அருமையான ஒரு வேலையை நீங்கள் சிறப்பாக செய்கிறீங்க. ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
அருள் பிரசாத்ங்க பிரசாத்.
அருள். இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் வேலை செய்கிறீங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வேலை செய்கிறேங்க. பதினஞ்சு அவங்களோட தெரியும்.
ஆ சரிங்க சரிங்க. இப்போ இது நல்லா ஓட்ட தெரியுதா? இந்த மிஷினு இது என்ன மிஷினு?
இது வந்து சுத்தம் பண்ணுற மிஷின்.
சுத்தம் பண்ணுற மிஷினு. ஆ அது ஐயா?
அது வந்து சுத்தமாக அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்குது.
ஆ ஆ இதை நீங்கள் போட்டு போ போ உங்களுக்கு இயக்க தெரியுமா? எப்படிங்க சார் போடுங்க, எப்படி செய்யுங்க?
இயக்க தெரியும்.
கை கை வைக்க வேண்டாம், கை வைக்க வேண்டாம். இல்லை ம் ஐயா நீங்கள் தான் மோட்டிவேட்டராம்மா? உங்கள் பேர் என்ன?
தவச்செல்வி சார்.
என்ன சார்?
தவச்செல்வி சார்.
தவச்செல்வி. பரவாயில்ல, நாங்கள் தவமாக தவம் இருந்ததற்கு ஒரு நல்ல தவச்செல்வி கிடச்சிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது சிறப்பாக பார்த்துக்குங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம்.
சொர்க்கம் என்பது நமக்கு, சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் உள்ள வீடுதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
Pakkirisamy sir, ஹலோ சார், நீங்கள் தான் பிளாக் கோஆர்டினேட்டரா?
வர சொல்லணுமா இல்லை? ஆமாம் சார், இருங்க. ஆமாம் சார்.
இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட் நல்லா சிறப்பாக செயல்பட்டு இருக்கா சார்?
ஆ, நல்லா செயல்படுதுங்க சார்.
உம், இப்போ எவ்வளோ ஸ்டாக் இருக்குது?
இப்போ ஸ்டாக் நாற்பது கிலோ இருக்குங்க சார்.
இது வரைக்கும் எவ்வளோ இந்த வாரத்தில் விற்றுருக்கீங்க?
ஆ, இப்போ ஐநூறு கிலோ விற்றுருக்கோம் சார்.
சரிங்க சார். பிளாஸ்டிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட்டினுடைய டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜ் சார் பேர் சார்?
பாலமூர்த்தி சார்.
ஆ, சரிங்க சார், சொல்லுங்கள் சார்.
போதும் விடுங்க சார்.
நன்றி சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சார் ஐயா, நான் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிட்டு கொஞ்சம் ரிப்போர்ட் எழுதுகிற வேலை இருக்குது, முடிச்சுட்டு வரவா?
ஆ, சொல்லுங்கள் சார். ஆ. ம் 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 ம்.
நல்லூரும் பண்ருட்டியும் நான் பேசிவிட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் ஒர்க் இருக்காங்க.